எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் சமயபுரம் கோயிலுக்கு போயிருந்தோங்க. உண்மையாலே ரொம்ப சூப்பரான தரிசனங்க. உண்மையாலே இத்தனை வருஷத்தில் இந்த வருஷம் எனக்கு அவ்வளோ ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். சமயபுரம் கோயிலை உள்ளார நம்ம வீடியோ எடுக்க முடியாது. அந்த கொடிமரம் வரையும் நம்ம வந்து எடுக்கலாம் வெளியிலேருந்து. உண்மையாலே கொடிமரத்தை பார்த்து நம்ம தரிசிக்கிற தரிசனமே நமக்கு பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம சமயபுரம் போயிட்டு அம்மனோட அலங்காரம் செம சூப்பராக இருந்துச்சுங்க.
எடுத்துட்டேன்.
நம்ம உண்மையாலே நான் இதுவரையும் அம்மனை வந்துட்டு நானும் திருச்சியில் தான் இருந்திருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு அம்மனை வந்துட்டு அந்த அளவுக்கு நான் கண் குளிர வந்துட்டு தரிசனம் பண்ணதே கிடையாது.
வராகியா?
அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிச்சு இன்றைக்கி எனக்கு கோயிலில்.
எங்க?
அம்மாவை இன்றைக்கி நான் முழுக்க முழுக்க நல்லா நின்று பார்த்து நல்ல ஒரு தரிசனங்க.
ஆ,
நமக்கு எங்கே போனாலுமே நம்ம அம்மா வராகி அம்மனோட ஃபோட்டோ இல்லை இந்த மாரி சிலைகள் நம்ம கண்ணில் பட்டுரும். எனக்கும் அப்படி தான் இன்றைக்கி பட்டுச்சு. இந்த கோயில் புதுசாக வந்து இது பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ கட்டிடங்கள்லாம் கலைகள் உண்மையாலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
வேற ஏதாவது?
உண்மையாலே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருந்துச்சு. இன்றைக்கி சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, சமயபுரம் கோயிலில் அம்மனுக்கு கட்டின சேலை வந்து ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. நமக்கும் ஒரு சேலை கிடச்சிருச்சுங்க. இதுவுமே எனக்கு இந்த வருஷத்தில் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். மார்கழி அதுமா அம்மாவோட புடவை எனக்கு கிடச்சிச்சு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா அம்மன் சாத்தின புடவை நமக்கு கையில் கிடைக்கும் போது அந்த ஃபீலிங்கை நம்ம சொல்லவா வேணும்? அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மனசு மட்டும் இல்லைங்க, நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த சமயபுரத்தம்மன். நீங்களும் போய் அம்மனோட அருளை பெற்றுட்டு வாங்க. வா.